திமுக அரசு, தமிழ்நாடு அரசு அரசு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்க திட்டமிட்டிருக்கிறதா அப்படின்னு ஒரு சர்ச்சை. எவனோ ஒருத்தன் எங்கேருந்தோ கிளப்பி விட்டாங்க, அவ்வளோதான். என்ன யாதுலாம் விசாரிக்கலை. அமைச்சர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம், அதிகாரிகளை அழைத்து கேட்டிருக்கலாம். உடனே கண்டனத்தை கொடுக்கணும். முதல்ல கண்டனம், வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு கண்டிச்சிடணும். ஏன்னா திமுக அரசு இல்லை, அதனால நம்ம முதல்ல வன்மையாக கண்டிச்சிடணும். அப்போ தான் நீங்கள் வந்து யார் நடுநிலையாளர்கள், அப்போ தான் நீங்கள் மக்களுக்கானவர்கள் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா பிரச்சனை இல்லை. உடனே வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு கண்டனத்தை எல்லாம் கொடுத்து பலரும் அறிக்கையெல்லாம் கொடுத்து இணையத்தில் பல பேர் வந்து கம்பு சுற்றி நான் வந்து இன்றைக்கி காலையில் பதிவு போட்டேன். இல்லைங்க, அப்படிலாம் எந்த திட்டமும் அரசிடம் இல்லை. நான் சும்மா நான் குத்து மதிப்பாக போடலை, அமைச்சரிடம் பேசிட்டு தான் போட்டேன். உடனே என்ன வந்து ஏய் உனக்கு தெரியுமா அப்படின்னு இன்றைக்கி இப்போ அமைச்சரே விளக்கம் கொடுத்திருக்கிறார். அப்படி எந்த திட்டமும் அரசிடம் இல்லை என்று அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்கிறார். இதில் இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? இப்படி கம்பு சுத்துறவங்க மேலாம் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு. திமுக அரசுக்கு எதிராக விமர்சனங்கள் எப்பவும் வைக்கலாம், தப்பே இல்லை. ஆனால் அவதூறுகளை அள்ளி இறைப்பது என்பது வேறு. இந்த பள்ளிக்கல்வித்துறையில் என்னென்ன சாதனைகள் நடந்திருக்குது அப்படின்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? அதை எவனாவது ஒருத்தன் பேசியிருக்கீங்களா என்னைக்காவது? யாராவது ஒருத்தர் அதை பாராட்டியிருப்பீங்களா? உயர்வுக்கு படின்னு ஒரு திட்டம் இருக்குது. இங்கே உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? நான் கேட்கறது விமர்சகர்களை, Tamil Kelvi சொந்தங்களை இல்லை, விமர்சிக்கிறாங்களே கொஞ்சம் பேர் கம்பு சுத்துறாங்கல்ல. உயர்வுக்கு படி தமிழ்நாடு அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கு. என்ன மாதிரியான திட்டம் தெரியுமா அது? இது எல்லாத்தையும் விரிவாக பேசணும் நம்ம. அதை பேசுறதுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோவுக்குள் செல்லும். முக்கியமாக நான் ஒன்று சொல்கிறேங்க, நீங்களும் பார்க்குற பல பேர் அரசு பள்ளியில் படிச்சிருப்பீங்க. நானும் அரசு பள்ளியில் படித்தவன். எவ்வா எங்கள் ஊரில் இருந்துக்கிட்டு, வள்ளியூரில் இருந்துக்கிட்டு கன்னியாகுமரிக்கு டூர் போகிறதே எங்களுக்கு பெரிய விஷயம். அன்னைக்கு அரசு பள்ளி மாணவர்களா ஏ கன்னியாகுமரிக்கு டூர் போகிறோம் அப்படின்போம். ஆனால் இன்றைக்கி அரசு பள்ளி மாணவர்கள் ஜப்பானுக்கு சென்று வருகிறார்கள், லண்டனுக்கு சென்று வருகிறார்கள். எல்லாவற்றையும் விரிவாக பேச வேண்டிய தேவை இருக்கிறது. வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நான் விளக்கம் சொன்னோன்னு பல பேருக்கு கோபம் வந்துச்சு. அதெல்லாம் கிடையாது, அமைச்சர் விளக்கம் கொடுக்க வேண்டும். அமைச்சர் விளக்கம் கொடுத்தாரா அப்படிலாம் கேட்டாங்க. அதாவது பொழுதன்னைக்கும் ஒரு டேட்டாவை போட்டு டேட்டா கார்டை போட்டு வச்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டு ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் என்னத்தையாவது போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கேட்கலாம். ஆயிரம் வேலை இருக்கும் உங்களுக்கு இல்லையா? யாருக்கு? அமைச்சருக்கு. அப்போ அமைச்சர் இவங்க இவங்க உடனே இவங்க ஃபேஸ்புக்கில் ஏய் அப்படின்னு உடனே அவர் வந்து இப்போ நான் சொன்னேன், எப்போ அமைச்சரும் வந்து பதில் சொல்லுவார். இன்றைக்கி அமைச்சரும் பதில் சொல்லிவிட்டார். அப்படி எந்த திட்டமும் அரசிடம் இல்லைன்னு. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், யார் இதை கிளப்பி விட்டது? எங்கிருந்து இப்படி கிளம்பிச்சு அப்படின்னா, தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பினுடைய ஒரு விழா. அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக அமைச்சரை அழைக்கிறார்கள். சரியா? தனியார் பள்ளிகளினுடைய சங்கங்களினுடைய விழா. அவங்க சங்கத்திலேருந்து ஒரு விழா நடத்துகிறாங்க, போகிறார்.
உடனே தனியார் சங்க பள்ளியில் விழாவில் கலந்து கொள்ளலாம் அமைச்சர். அடுத்தது தனியார் பள்ளியில் எல்லாத்தையும் இழுத்து முடியுமா? உங்களை எத்தனை பேர் அதுக்கு தயார்? எத்தனை பேருடைய பிள்ளைகள் இந்த பார்க்கிற இதை விமர்சிக்கக்கூடியவருடைய பிள்ளைகள் தனியார் பள்ளியில் படிக்கிறார்கள் அல்லது தனியார் பள்ளிகளே வேண்டாம்ங்கிற முடிவுக்கு எத்தனை பேர் வர தயார்? இல்லை தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள்லாம் என்ன தீவிரவாதிகளா? அதுவும் நம்ம வீட்டு பிள்ளைகள் தானே. எனக்கு புரியவே இல்லை. தனியார் பள்ளிகளுடைய கட்டண கொள்ளை அப்படின்னு இருந்து அதை கண்டிக்கிறது நூறு விழுக்காடு நியாயம். தனியார் பள்ளிகளுடைய கட்டண கொள்ளையை நான் கண்டிக்கிறேன் சொல்லலாம். அல்லது தனியார் பள்ளிகளுடைய இன்ன பிற விஷயங்களை நம்ம வந்து எதையினும் ரை ஆர்டிஇ ரைட் டு எஜுகேஷன் ஆக்டின் கீழே அவங்க கொடுக்க வேண்டிய இடத்த கொடுக்கலன்னா போராடலாம், கண்டிக்கலாம். நிறைய அதெல்லாம் வேறு. ஆனால் தனியார் பள்ளிகள்னாலே வந்து அந் அதில் படிக்கிறதெல்லாம் பிள்ளைகள் இல்லையா? ரைட், இருக்கட்டும். அதனால் அதில் போய் அவர் கலந்துக்கிறார். இப்போ அதில் கலந்துக்கிட்ட உடனே அங்கே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சதுங்கிறத சொல்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு இருக்குது, அமைச்சர் பேசிய வீடியோவை நான் காட்டுறேன். அப்போ அவங்க பேசும்போது என்ன சொல்கிறாங்க, சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டின்னு இருக்குது, கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. இப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது இல்லையா, கார்ப்பரேட் நிறுவனங்கள், அவங்களுக்கு அரசு ஒரு சட்டம் போட்டிருக்கு. என்ன சட்டம்னா, உங்களுடைய லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களுக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கணும், எனவே சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு உங்கள் லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நீங்கள் என்ன செய்யணும், செலவிடணும்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் கீழ் கண்டிப்பாக ஒவ்வொரு நிறுவனமும் ஒரு குறிப்பிட்ட சதவிகித பணத்தை இந்த மாதிரி அரசு பள்ளிக்கோ அரசு மருத்துவமனைக்கோ எதுக்கோ ஒன்றுத்துக்கு அல்லது வேறு ஏதோ சம்திங் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, செலவிடுகிறார்கள். அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை வாங்கி பல பள்ளிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. அப்போ இந்த தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் அந்த மீட்டிங்கில் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நாங்கள் அரசு பள்ளியில் படித்து வந்தவர்கள் தான், ஆனால் இன்றைக்கி தனியார் பள்ளிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். எப்படி சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலம் தனியார் பள்ளி இது அரசு பள்ளிகளில் பல பல பள்ளிகளில் சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலம் பல நல்ல முன்னேற்றங்கள், நலத்திட்டங்கள், ஏதேனும் வந்து வகுப்பறை வந்து மேம்படுத்துவது அல்லது கழிவறை கட்டி கொடுப்பது, இந்த மாதிரியான ஏதாவது ஒன்றுத்துக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டு பயன்படுத்து இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் சிஎஸ்ஆர் ஃபண்டை பயன்படுத்துறீங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்களும் ஏதேனும் எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய தயார். யார் இவங்க? அவங்களுக்கு சிஎஸ்ஆர் இல்லை, அவங்க உதவி செய்ய தயார். எங்களுடைய இதையும் அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிகளினுடைய மேம்பாட்டிற்கு நாங்கள் ஏதோ தனியார் பள்ளி அதனால் அரசு பள்ளியை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன், அரசு பள்ளியினுடைய மேம்பாட்டிற்கு நாங்களும் எங்களால் முடிந்த பங்களிப்பை தர தயார்னு அவங்க ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இப்போ இந்த கருத்தை வச்ச உடனே அதெல்லாம் கிடையாது, நீ யாரா என் ஸ்கூலுக்கு வர்றதுக்குன்னா ஒரு அமைச்சர் கேட்பார், கேட்க மாட்டார்ல. அப்போ அமைச்சர் பேசும்போது என்ன சொல்கிறாரு, நன்றி, அரசு பள்ளிக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய தயார் என்று சொன்ன உங்கள் மனதிற்கு நன்றின்னு சொல்கிறாருங்க. அவ்வளோதான், உங்களுக்கு நன்றி சொல்கிறார், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. எழுதிட்டான் பத்திரிகையில், ஒரு பத்திரிகையில் என்னென்னு, ஐநூறு பள்ளிகளை தத்தெடுக்கிறது தனியார் பள்ளிகள் சங்கம். உடனே பாஞ்சு பத்து பேர் கண்டனம்.
அதில் யாராவது ஒருத்தர் அமைச்சர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் உண்மை தெரிஞ்சிருக்கும். இப்போ அமைச்சர் இதில் என்ன கொடுமை தெரியுமா? அமைச்சர் அப்படி பே இதில் இதில் இவங்க அவதூறு அள்ளி இறைச்சிட்டாங்க. அவதூறை யார் மீது அள்ளி இறைச்ச இறைச்சாச்சு? அமைச்சர் மீது அவதூறை அள்ளி இறைத்து விட்டார்கள். அப்படிலாம் அமைச்சர் சொல்லலைங்கன்னு நான் செக் பண்ணிட்டு நான் சொல்கிறேன். என் என் மீதும் பாயிறாங்க கொஞ்சம் பேர். பாயிரவெல்லாம் என்ன கேட்குறான்னா, அமைச்சர் அப்படி சொல்லவில்லை என்று நீ நிரூபிப்பாயாங்கிறான். டேய், அமைச்சர் இப்படி சொன்னார்னு சொன்னது நீங்கள். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அரசு பள்ளிகளை தனியாருக்கு தத்து கொடுக்கலாம் என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னவர்கள் தானே நிரூபிக்கணும். நீ தானே அப்போ ஆதாரம் இல்லாமலாம் நீ போட்ட, உன்ட்ட ஆதாரம் இருக்குல்ல, ஆதாரத்தை கொடு அப்படின்னா அதை பேசுறதுக்கு யாரும் தயாரா இல்லை. இப்போ நான் ஆதாரத்தை தர்றேன். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அந்த மீட்டிங்கில் பேசிய காட்சியினுடைய ஒரு சிறு பகுதி, சிறு பகுதினா முழு வீடியோ இருக்குது. அப்போ முழுசாக போடு, முழுசாக நான் போட தயார், நீ பார்க்க மாட்டாது, ஒரு மணி நேரம் வீடியோ இருக்குது. இந்த போர்ஷன் இதை பற்றி பேசி அந்த சிறு பகுதியை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அதில் அமைச்சர் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்கள், அப்புறம் நான் பேசுகிறேன்.
அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நாங்க பாத்துக்கிறோம். பல பக்கத்துல ஏதாச்சும் அரசு பள்ளி இருந்துச்சுன்னா எங்களுடைய வசதி வாய்ப்பை வந்து அவங்க பார்க்கட்டும், எங்களால் முடிந்தே நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லுங்க பாத்தீங்களா? அதற்கே உள்ளபடியே ஹேட்ஸ் ஆஃப் டு you.
பார்த்துட்டீங்களா? அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? இதில் தெளிவாக பேசியிருக்கார். எப்பா நீங்கள் சொன்னீங்க, ஒரு உதவி செய்கிறதா சொன்னீங்க, உங்கள் உதவிக்கு நன்றி. உதவி செய்வதாக சொன்ன அந்த எண்ணத்திற்கு நன்றி. எங்கேயாவது தத்து தத்தெடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரா? அரசு பள்ளியில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு சொல்லியிருக்காரா? அல்ல இல்லை, அதெல்லாம் கிடையாது. நீ விளக்கம் கொடுக்கக்கூடாது, அமைச்சர் தான் விளக்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்னா அமைச்சர் விளக்கம் கொடுத்துருக்காரு இன்னைக்கு. அந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அமைச்சரே சொல்லிட்டார், அப்படி எந்த எண்ணமும் இல்லைன்னு அமைச்சரே சொல்லிட்டார். அந்த விளக்கத்தை காட்டுவதற்கு முன்பாக ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. என்ன செய்தின்னா, அரசு பள்ளி என்னெல்லாம் சாதித்திருக்கிறது. இன்னைக்கு அமைச்சர் பிரஸ் மீட்லேயே அதை சொல்றாரு. ஆங்கில ஹிந்து நாளேடு அதை டேப்லர் காலம் போட்டு காட்டுறாங்க, எவ்வளோ உயர்ந்திருக்கிறது, எது இடைநிற்றல் குறைந்து தேர்ச்சி விகிதம் அதிகரித்து, இதெல்லாம் அரசு பள்ளிகளில் அதை டேப்லர் காலம் போட்டு கொடுத்துருக்குறாங்க, என்னெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அதை எடுத்து காட்டுறாரு. நான் முதல்லயே சொன்ன தொடக்கத்திலேயே உயர்வுக்கு படின்னு ஒரு திட்டம். இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? உயர்வுக்கு படின்னு ஒரு திட்டத்தை இந்த அரசு கொண்டு வருதுங்க. ரொம்ப முக்கியமான திட்டம். நான் முதல்வன் திட்டம் மாதிரி, புதுமை பெண் திட்டம் மாதிரி, தமிழ் புதல்வன் திட்டம் மாதிரி இந்த உயர்வுக்கு படி திட்டம். பத்தாம் வகுப்பு ஒரு பையன் முடிச்சிட்டான்னு வைங்க. பத்தாம் வகுப்பு முடித்த ஒரு மாணவனோ மாணவியோ அவங்க அடுத்தது எங்கே சேர்ந்துருக்கணும்? ஒன்று லெவன்த்து சேர்ந்துருக்கணும், ப்ளஸ் ஒன் சேர்ந்துருக்கணும், அல்லது ஐடிஐ போயிருக்கணும், அல்லது வேறு ஏதாவது கேட்ரிங் காலேஜ் ஏதோ ஒன்றுத்துக்கு போயிருக்கணும்ல, டிப்ளமோ போயிருக்கணும். இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, பத்தாம் வகுப்பு முடித்த மாணவர்களுடைய அந்த நம்பரை எடுத்துக்கிட்டு இந்த நம்பர் வேறு எங்கேயாவது என்ரோல் ஆயிருக்கான்னு செக் பண்ணுறாங்க.
எங்கேயுமே என்ரோல் ஆகலை, அந்த பையன் அந்த மாணவனோ மாணவியோ எங்கேயும் படிக்கலை. அதே மாதிரி லெவன்த்து முடித்த பசங்க, டுவெல்த்து முடித்த பசங்க அடுத்தது அடுத்த கிளாஸுக்கு நகர்ந்திருக்கணும். நகரவில்லை என்று சொன்னால் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கல்வி அதிகாரி, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த குறிப்பிட்ட பள்ளியைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர் உள்ளிட்டவர்கள் அந்த மாணவனையோ மாணவியோ தேடி போகணும். தமிழ்நாட்டில் இப்படி நடந்துகிட்டு இருக்கு. தேடி போய் ஏன் உங்கள் பிள்ளைய படிக்க அனுப்பலை, ஏன் டென்த்து முடித்து அந்த பையன் வேறு எங்கேயும் ஜாயின் பண்ணலையே, ஏன் இந்த பொண்ணு வேறு எங்கேயும் ஜாயின் பண்ணலையே, ஏன் அப்படின்னு அரசு கேள்வி கேட்குது. இல்லைங்க எங்களுக்கு இப்படி சிக்கலாயிடுச்சுங்க, எங்களுக்கு வந்து படிக்க வைக்க காசு இல்லைங்க, எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கன்னு அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு வைங்க. அதை கேட்டு அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நிவர்த்தி செய்து அந்த மாணவனையோ அந்த மாணவியையோ அடுத்த கட்டத்துக்கு ஐடிஐ அல்லது பாலிடெக்னிக் அல்லது நர்சிங், கேட்ரிங் டெக்னாலஜி, சில பிள்ளைங்களை இன்ஜினியரிங், ஃபேஷன் டிசைனிங் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. அப்படி சேர்த்த பிள்ளைகளுடைய எண்ணிக்கை பல்லாயிரத்தை நெருங்கி இருக்கிறது. எப்போ? இந்த மூணு வருஷத்தில். அதுக்கு முன்னாடி நின்ன பிள்ளைகளையும் சேர்த்து எடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த ஸ்டேட்லையும் இப்படி ஒரு சாதனையை பள்ளிக்கல்வித்துறை செய்யலை. வீடு வீடாக டோர் டோராக போய் தட்டி எழுப்பி கூட்டு வந்து போய் படின்னு கொண்டு போய் சேர்த்து விட்டுருக்காங்க. இப்போ இந்த இந்த திட்டம், இப்படி ஒரு திட்டம் இருக்குன்னே தெரியாது யாருக்கும். இப்படி ஒரு திட்டத்தை யாரும் பாராட்டுறதுக்கு மனசு இல்லை. பள்ளிக்கல்வித்துறையும் இதை ப்ரமோட் பண்ணுறது இல்லை. எனக்கு அதான் வருத்தம். பள்ளிக்கல்வித்துறை பல சாதனைகளை செய்கிறது, சாதனைகளை செஞ்சுக்கிட்டே போகிறாங்களே தவிர பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளோ எனக்கு உள்ளபடி வருத்தத்தோடய நான் பதிவு பண்ணுறேன். இவ்வளவு சாதனைகளை செய்றீங்க. இங்கே இன்னைக்கு டெக்னாலஜி உலகத்தில் என்ன சிக்கலாயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சின்னதாக ஒன்று செஞ்சாலும் அதை பெருசாக விளம்பரப்படுத்திக்கணும். ஆனால் இங்கே பெருசாக எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் ஒன்றும் சொல்கிறது இல்லை. யாரும் போய் இதை விளம்பரப்படுத்துறதும் கிடையாது, சொல்கிறதும் கிடையாது. என்ன அது நம்ம கடமைன்னு நினச்சி நீங்கள் பேசாமல் போயிட்டுருக்கீங்க. இங்கே அதனால தான் அவதூறுகளை அள்ளி இறக்கிறாங்க உங்கள் பேரில். அதை நீங்கள் செஞ்ச சாதனைகளை பட்டியலிடுங்க, கூப்பிட்டு சொல்லுங்கள், பத்து பேர்கிட்ட ஒரு ஒரு இதை வைங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்ல தெரியட்டும் மக்களுக்கு. நான் சொன்ன மாதிரிங்க, நம்ம நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு நம்ம டூர் போகிறதுக்கு நம்ம கஷ்டப்பட்ட காலம் உண்டு. நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் எங்கெல்லாம் டூர் கூட்டி போயிருக்காங்க. லண்டன், ம் உலகம் சுற்றும் அரசு பள்ளி மாணவர்கள். இது ஜப்பான். ஹிந்து தமிழில் வந்த செய்தி. சமீபத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் பல்வேறு வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா சென்று வந்துள்ளனர். சென்ற மாதம் ஐம்பது மாணவர்கள் மலேசியா மற்றும் சிங்கப்பூருக்கு சென்று வந்தனர். இதோ இந்த மாதம் இன்னும் ஐம்பது பேர் ஜப்பானுக்கும் தென்கொரியாவுக்கும் சென்றுள்ளனர். அரசு பள்ளி மாணவர்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தவும் அதை ஊக்குவித்து வளர்க்கவும் பல்வேறு முயற்சிகளை பள்ளி கல்வித்துறை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கலை திருவிழா, கலை திருவிழான்னு வச்சு பாட்டு, பேச்சு இதெல்லாம் வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது, இந்த மாதிரி பல போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்களை எங்கே கூட்டு போகிறாங்க? இது வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்த மாணவர்கள் வெற்றி பெற்றதற்காக ஜப்பானுக்கு கூட்டு போய் உலக திரைப்படங்கள், கொரியன் ஃபிலிம்ஸ், உலக உலகளாவிய பெரிய பெரிய திரைத்துறை வல்லுநர்கள் கலந்து கொள்ளக்கூடிய விழாவில் இந்த அரசு பள்ளி மாணவர்கள் பங்கேற்று வந்திருக்கிறார்கள். இதுக்கு யாராவது பாராட்டு விழா நடத்தினீர்களா, இல்லை பாராட்டு பத்திரம் தான் வாசித்தீர்களா? ஏன்னா புரியவே இல்லை. இது இதெல்லாம் நான் ஏன் கருத்து இல்லை, இது இப்போ இது தினமலர்லேயே போட்டிருக்கிற செய்தி. இப்போ அதை ஸ்க்ரீனில் காட்டுறேன். லண்டன் சென்ற அரசு பள்ளி மாணவர்கள் சென்னை நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் சிறப்பு பயிற்சி பெறுவதற்காக இருபத்தி ஐந்து மாணவர்கள் தமிழக அரசால் லண்டனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி சிறப்பு பயிற்சி பெறுவதற்கு மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படுகிறார்கள். அரசு பள்ளி மாணவர்கள் லண்டன், ஜப்பான், தென்கொரியா, மலேசியா, சிங்கப்பூர், எவ்வளோ பெரிய வாய்ப்பு அரசு உருவாக்கி கொடுக்கு இல்லையா? இங்கு இதை விட முக்கியமாக இப்போ இப்போ தமிழ்நாடு அரசு ஒன்று சொல்லியிருக்கு, நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறாங்கல்ல அரசு பள்ளி மாணவர்கள், அப்படி வெளிநாடு, அதையும் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. வெளிநாடுகளுக்கு பயிலச் செல்லும் அரசு பள்ளி மாணவர்களின் முழு கல்வி செலவை அரசே ஏற்கும் முதல்வர் ஸ்டாலின். அப்போ என்னெல்லாம் செய்கிறாங்க? அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு மட்டுமல்ல, இப்பொழுது அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மாதம் ஆயிரம் ரூபாய். அப்போ மாதம் ஆயிரம் ரூபாய் தர வந்து படிங்க, நல்லா படிங்க. உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸுக்கான செலவை எங்கள் உள்நாட்டில் ஐஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்களில் அரசு பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் போய் படிக்க போனால் அதற்கான முழு செலவையும் அரசே ஏற்கும். இப்போ அறிவிச்சிட்டாங்க. இப்போ ஒருபடி மேலே போய் வெளிநாட்டில் போய் படிக்கிறியா, அரசு பள்ளி மாணவனா, அரசு பள்ளி மாணவியா, வெளிநாட்டில் படிக்கிறாயா, உன்னுடைய போக்குவரத்து செலவு, உன்னுடைய தங்கும் செலவு, உன்னுடைய டிக்கெட்டு, விசா, அங்கே சாப்பாடு, கல்வி கட்டணம் அனைத்தையும் அரசு ஏற்கும் இருக்காங்க. நான் உள்ளபடியே மனசார சொல்கிறேங்க, பாராட்டுறேன். என்னடா எத்தனை திட்டம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு! எதையும் நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், இதை பற்றி தெரிஞ்சுக்க மாட்டேன், இதை போய் பேச மாட்டேன். ஆனால் ஒரு பொய்யான செய்தி வந்தால், ஒரு வதந்தி வந்தால் நான் வேகமாக பரப்புவேன் அப்படின்னா இது நியாயமா? இது முறையா? அதனால தான் இன்றைக்கி அமைச்சர் என்ன செஞ்சார், இந்த இது போன்ற தவறான செய்திகளை பரப்புபவர்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். இன்றைக்கி அமைச்சர் விளக்கம் கொடுக்கலன்னு பல பேர் சொன்னீங்கள், அமைச்சர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். நான் இன்னைக்கு காலையில் என்னுடைய முகநூலிலும் என்னுடைய ட்விட்டர்லையும் பதிவு பண்ணியது கூட அமைச்சரிடம் அலைபேசியில் அழைத்து இந்த விவகாரத்தை பற்றி பேசிவிட்டு அமைச்சர் சொன்னார், அப்படி ஒரு திட்டமே அரசுக்கு இல்லைங்க, யார் தவறான செய்தியை பரப்பினார்கள் என்று அவர் உறுதிபட தெரிவித்த பிறகு நான் என்ன செஞ்சேன், என்னுடைய ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் பதிவிட்டேன்.
இப்போ நீங்கள் அமைச்சர் கொடுத்த கண்டனத்தை முதல்ல பாருங்க.
அப்போ நீங்கள் என்னன்னு முழுமையாக தெரிந்து கொள்ளாமலே வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக, என்னுடைய அதிகாரிகள் சார்பாக நானும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிறத இங்கே நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன்.
பார்த்துட்டீங்களா? இப்பவும் கொஞ்சம் பேர் கேட்பான், சார் அவரை வந்து விமர்சித்தவர்களுக்கு கட்டணம் தான் சொல்லியிருக்காரு, அப்படி ஸ்கீமே இல்லை, நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம், அரசு பள்ளியை தனியாருக்கு தாரை வார்க்க மாட்டோம், தத்து கொடுக்க மாட்டோம் என்று சொன்னாரா அப்படின்னு கேட்டால் அதையும் சொல்லி இருக்கிறார். அதையும் பாருங்க.
நீங்கள் நினைக்கிறது மாதிரி தத்து கொடுக்கிறதோ அது தாரை வார்க்கிறதோ செய்ய வேண்டிய அவசியம் அல்ல. பள்ளி கல்வித்துறைங்கிறது எங்கள் புள்ள, எங்கள் பிள்ளைய நாங்கள் தான் வளர்த்து எடுக்குமே தவிர இன்னொருத்தவங்க தத்து கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டனத்தோடு வருத்தத்தோடு நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன்.
பார்த்துட்டீங்களா? ரைட். அப்போது அமைச்சர் தெளிவுபடுத்தி விட்டார். என்ன தெளிவுபடுத்திட்டார்? அப்படி ஒரு திட்டமே அரசுக்கு இல்லைன்னு தெளிவுபடுத்தி விட்டார். சரி, என்னெல்லாம் திட்டங்கள் நடந்திருக்குது? நான் சொன்ன இந்த எல்லா திட்டங்களும் நடந்திருக்குது, எதுவும் மிகைப்படுத்தப்பட்டதில்லை. மாணவர்கள் ரத்தமும் சதையுமாக மாணவர்கள் சாட்சியாக இருக்கிறார்கள். எங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த மாணவர்கள். நான் எந்த திட்டத்தையும் போடாத ஜெயலலிதாவை கூட ஆதரிக்க தயார், எந்த திட்டத்தையும் கொண்டு வராத மற்றவர்களை பாராட்ட தயார். எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்து எல்லா விதத்திலும் அரசு பள்ளி மாணவர்களுடைய வாழ்வா என்ன வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு உதவினாலும் நான் வந்து திமுக என்ற ஒரே காரணத்துக்காக நான் கரிச்சு கொட்டுவேன், விமர்சிப்பேன்னு ஒரு கூட்டம் சொல்லுகிறது அப்படின்னு சொன்னால் இதில் என்ன எனக்கு லாஜிக் இருக்குது புரியவே இல்லை. ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டுங்க, அரசாணையை காட்டுங்க. உங்களோடு சேர்ந்து நானும் அமைச்சரிடம் போய் விளக்கம் கேட்போம், எதிர்த்து போராடுவோம். வாங்க, அரசுக்கு எதிராக கூட போய் செய்வோம். வாங்க, அரசாணை பிறப்பித்ததா அரசு இல்லை எங்கேயாவது விள ஏ பொய்யான ஒரு கருத்தை பரப்புவது அப்படிங்கிறது ஏற்புடையது அல்ல. அதுதான் இப்போ அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் முதல் நாள் ஃபர்ஸ்ட் டே இந்த இந்த இஷ்யூ வந்து அந்த அதிர்ச்சியான செய்தி கிடைத்தவுடன் ஐயகோன்னு துடித்து போய் முதல்ல வீடியோ பதிவு பண்ணி வெளியிட்டது Tamil Kelvi. அரசுக்கும் காவல்துறைக்கும், நல்லா கேட்டுக்கங்க, அரசுக்கும் காவல்துறைக்கும் என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்த வீடியோ அது. அந்த வீடியோவை கூட பார்க்காம நீ கண்டித்தாயான்னு ஒரு பத்து பேர் வந்து கேட்குறான். அப்போ உங்களெல்லாம் என்ன செய்யறது? என்ன தப்ப தப்புன்னு சுட்டி காட்டுறோம், நல்லதாக பாராட்டுறோம். இங்கே அமைச்சர் அப்படி ஒரு முடிவே எடுக்கலை, எஸ் எடுக்கலைன்னு சொல்லிட்டேன். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் காவல்துறை தான் பொறுப்பு, இந்த அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று கண்டித்தும் வீடியோ வீடியோ பதிவிட்டிருக்கேன். அப்போது ப்ராக்டிக்கலாக இந்த உங்களுடைய தனிப்பட்ட வன்மத்திற்கு விருப்பு வெறுப்புக்காக திமுக அரசை இப்படியே கரிச்சு கொட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து குஜராத் மாதிரி, பீகார் மாதிரி, உத்தரப்பிரதேசம் மாதிரி இல்லையா, அப்படியான ஒரு சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் தான் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி வதந்திகளை பரப்புவது அல்லது வந்து பொய் செய்திகளை பரப்புவது என்று இருப்பார்கள். நாம் இனியாவது அவற்றை தவிர்ப்போம். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை முன்னெடுப்போம், நல்லவற்றை பாராட்டுவோம், விமர்சனங்களை நியாயமான இடங்களில் முன்வைப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.